கூடிக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுடைய பெரும்பாலான கடன் சுமைகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நல்ல விதமாக மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக உங்களுக்கு குறையக்கூடிய நல்ல இழுபறியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். நீங்க தயங்காம ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமாக மிகச்சிறப்பாக ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது நவம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal தமிழ்ல ஐப்பசி மாதம் பதினேழு முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangalai நமது ராசிக்காக மீன ராசிக்காக மட்டுமே தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக நவம்பர் மாதம் நான்காம் தேதி அதாவது ஐப்பசி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. அடுத்த மாற்றமாக நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. எனவே இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ இந்த மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் மீனராசி என்பர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத வகையில் எதிர்பாராத பண வரவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க நிறைய விஷயங்கள் வந்து இந்தந்த வகையில வந்து உங்களுக்கு பணம் வரும்னு ஒரு திட்டம் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த திட்டப்படி உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதிலும் தாமதங்கள் ஏற்படாது. எதிர்பாராத வகையில் திடீர்னு நீங்க திட்டமிடாத வழிகளில் கூட உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த விதமான காரியங்களாக இருந்தாலுங்க நீங்க அதிக முயற்சிகளை விடாப்பிடியாக செய்து கொண்டே இருக்கணும். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான சூழல் உங்களுக்கு அமைத்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த கடன் உதவிகள் சில பேருக்கு கைக்கு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கிறது. வியாபாரத்துல லாபங்கள் சிறப்பாக வந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த வாரம் பொதுவாக நீங்கள் வந்து பண வரவுகள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. ஆனா செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். யாரை நம்பியும் எந்த பொறுப்புகளையும் நீங்கள் ஒப்படைக்க முடியாத சூழல் இருக்கலாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் பலன்கிறது அந்த அளவுக்கு பலன் கிடைக்காதுங்க. கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆதாயம் அதிகமாக இருக்காதுங்க. இருந்தாலும் நீங்கள் மனம் தளராம நிறைய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். அது உங்க எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. புதுசாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஏதாவது அசையா சொத்துக்கள் வாங்குறது பத்தின எண்ணங்கள் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் சுமை குறையிறதுக்கான நல்ல வழிமுறைகளும் உங்களுக்கு பிறக்கிறதுக்கு இந்த வாரம் ஒரு உகந்த வாரமாக அமைதுங்க. எனவே கடன் தொல்லைகளை நீக்கிக் கொள்வதற்கான நல்ல வழிமுறைகள் உண்டு. பண நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரித்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் பணத்தை கையில வச்சுக்கிட்டு தான் காரியத்தை ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. நீங்க காரியத்தை ஆரம்பிச்சதுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா காரியத்தை தொடங்கினதுக்கு அப்புறம் பணப்புழக்கங்கள் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்களை நம்பி நீங்க பொறுப்புகளை கொடுக்கக்கூடாதுங்க. அதனால அந்த பொறுப்புகள் வந்து நடைபெறாமல் போகலாம். எனவே உங்களை நீங்களே நம்பி உங்க வேலைகளை சிறப்பாக செய்து முடிங்க. இந்த வாரம் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமையுங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பெரிய ப பலன்கள் எதுவும் கிடைக்காம போனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக சில நல்ல உறவுகள் மேம்படுங்க. நல்ல ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். ஆடை ஆபரண சேர்க்கை புதிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க.
சில பேர் வந்து கேளிக்கையான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது மூலமாக வீண் விரயங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி செலவுகளை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. விலையுயர்ந்த பொருட்கள் மீது அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பாலின மக்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு நீங்க பழகுவீங்க. அப்படி எதிர்பாலின மக்களை வந்து அதிகமா நீங்க நம்பக்கூடாதுங்க. ஸோ முன்பின் தெரியாத பிற மொழி பேசக்கூடிய மக்களை நம்பி நீங்க எந்த காரியத்தையும் கொடுக்கக்கூடாது. உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது. மேலும் நீங்க பணத்தை வந்து ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. முன்பின் தெரியாத நபர்களிடம், எதிர்பாலின மக்களிடம், பிற மொழி பேசக்கூடிய மக்கள், நீங்கள் அதிகமாக பழகாத மக்களுடன் இந்த வாரத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சந்தாதாரராக மாறி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டாதான் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள், வார பலன், தினசரி பலன் எல்லாம் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால நீங்களும் பலன் பெறுவீங்க, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் பிசினஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் வந்து சில நபர்களை நம்பி சில பணிகளை கொடுத்திருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களை நம்பாம மற்றவங்களை நம்பினீங்க அப்படின்னா அந்த வேலையில இரட்டிப்பான சில வேலைகள் நடக்கலாங்க. ஏன்னா திரும்ப அந்த வேலையில் நீங்க செய்து கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். ஸோ யாருக்கிட்ட எந்த வேலையை கொடுக்கணுங்கிறத நீங்க பகுத்தறிந்து வேலைகளை கொடுத்து வாங்குவது ரொம்ப ரொம்ப முக்கிய. தொழில் வாழ்க்கையில இந்த வாரத்துல உங்களுக்கு அது முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறதுங்க. புதிய கஸ்டமருக்காக நிறைய வேலைகளை நீங்க செய்து கொடுப்பீங்க. சில முக்கியமான வேலைகளை கஸ்டமருக்காக செஞ்சு கொடுக்கணும்ட்டு நீங்க அவசரமாக துரிதமாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. கூட்டு தொழில எதிர்பார்க்கக்கூடிய லாபம் குறையாமல் கண்டிப்பாக கிடைக்கும். கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு புதிய நிறுவனங்கள ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கிறதுனால அதுக்காக சுறுசுறுப்பாக பணியாற்றி உங்க ஒப்பந்தங்களை நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. இப்பொழுது தொழில்ல பழைய பங்குதாரர்கள் சில பேர் வந்து விலகிக்குவேன், நான் வந்து உங்களை விட்டு நான் விலகிக்கிறேன்னு சொல்லி உங்களை அச்சுறுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா பாதிப்புகள் எதுவும் பெரிதாக இருக்காது. தொழில்ல திடீர் மாற்றங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. சிறு தொழில் குறுந்தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றகரமான வாழ்க்கை இந்த வாரம் கண்டிப்பாக அமைகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். வாடிக்கையாளர்கள் ஒத்துழைப்பு வேற லெவல்ல கிடைக்கிறதுனால மனதிற்கு சந்தோஷம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. தொழில புதிய பார்ட்னரை நீங்க சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கான நல்ல சூழல் இருக்கிறது. வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்த்த லட்சியத்தை இந்த வாரம் அடைய முடியும். எனவே வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு பெருமை மிக்க ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தியோகத்துல சில பேர் வந்து அவங்க வேலைகளை விட்டுட்டு அதிகமான ஆதாயம் தரக்கூடிய மற்ற வேலைகள்ல நீங்க கவனம் செலுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அந்த மாதிரி முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஆனா ஒரு ஸ்டாண்டர்டான ஃபிக்ஸ்டான ஒரு வேலை இருக்கும்போது அதை விட்டுறாதீங்க. அலுவலக பணியில உங்க திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்றது டவுட்டு தான். அதனால உங்களுக்கு கொஞ்சம் சின்ன மன நெருக்கடிகள் ஏற்படலாம். அலுவலக பணியில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதை நீங்கள் தவிர்த்து விட கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்க உத்தியோகத்துல உங்க கை ஓங்கி காணப்படுங்க. சில பேருக்கு வெளிநாட்டுல இருந்து கூட ஃபாரின்ல இருந்து கூட கால் லெட்டர் வரலாம், இன்டர்வியூக்காக அழைப்புகள் வரலாம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பெயர் உத்தியோகத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதுவும் இருக்குங்க. திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலைனாலும் நல்ல பெயருக்கு கண்டிப்பாக களங்கம் ஏற்படாது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி அமைன்னு பார்க்கும்போது குடும்பத்துல நல்ல ஒரு சீரான ஸ்மூத்தான நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான், அது அகன்று விடும் அது அப்படின்றதுனால கண்டிப்பாக பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. குடும்பத்துல உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல இப்பொழுது வருமானம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில சொந்த பந்தங்கள் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சின்ன சின்ன மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த வாரம் உங்க சிந்தனைகளுடைய போக்கில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது நீங்க அமைதியா இருந்தது நல்லதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழல் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். மொத்தமாக பார்க்கும்போது குடும்ப வருமானங்கிறது இந்த வாரம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண வரவுகள் மூலமாக சேமிப்புகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்க ஃபேமிலி வந்து நல்ல ஒரு செல்வாக்கோட கெத்தோட இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. பெண்களுக்கு போதுமான வருமானங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் பெண்கள் எடுத்துக்க வேண்டியது அவசியங்க. காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது இந்த வாரம் உங்களது காதலர் அல்லது காதலி உங்களிடம் தேவையில்லாத சில கோரிக்கைகளை நீங்கள் வைப்பதாக உணர்வீங்க. நியாயமில்லாத கோ கோரிக்கைகளை நீங்கள் கண்டிப்பாக முடிக்க முடியாது. அந்த மாதிரி உங்க சக்திக்கு அப்பாற்பட்ட சில கோரிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனாலும் உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் எண்ண ஓட்டங்களை நீங்கள் புரிந்து கொண்டு அவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முகத்துல அடிச்சது மாதிரி நீங்க உங்களால முடியாதுங்கிற ஒரே வார்த்தையில உங்க காதலருடைய கோரிக்கைகளை நீங்கள் நிராகரிக்க கூடாதுங்க. அதுதான் கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். சரி, நீ இதை கேட்டிருக்கிற, இதை என்னால செய்ய முடியாமல் போகலாம், ஆனா உனக்கு நான் இதை செஞ்சு தருவேன்னு சொல்லிட்டு உங்களால என்ன முடியுமோ அந்த ஆப்ஷன்ஸை நீங்க கிரியேட் பண்றது உங்க காதல் வாழ்க்கையில நல்ல இனிமையை கொண்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். உங்க சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உங்களால் செய்ய முடியாமல் போனாலும் உங்கள் சக்திக்கு உட்பட்ட சில விஷயங்களை செய்து கொடுக்கலாம். அதனால காதலர் சொல்லக்கூடிய கோரிக்கைகளை நிராகரிக்க வேண்டாம் நண்பர்களே. இந்த வாரம் நீங்கள் உங்களது காதலர் மீது அதிகமான அக்கறை கொண்டு அவர்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது காதலருடன் இந்த வாரம் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்க காதலருடைய கோரிக்கைகளை உங்களால் எப்படி நிறைவேற்ற முடியும் என்று நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறதுனால காதல் வாழ்க்கையில நீங்க கோரிக்கைகளை நிராகரிக்க கூடாது. முடிஞ்சதை செஞ்சு கொடுங்க. கல்வி வாழ்க்கை மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் நிறைய போட்டிகள்ல பங்கு பெற்று பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. படிப்பு தவிர மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். படிப்புல மாணவர்களுக்கு அக்கறை கூடக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கிறது. முக்கியமான சில விஷயங்கள்ல நீங்க பதட்டம் இல்லாம அவசரம் இல்லாம பொறுமையுடன் செயல்படும் போது மாணவர்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல பொறுமை தேவை. மற்றபடி நீங்கள் நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸிலும் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. பரிகாரங்கள் இந்த வாரம் என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு காரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். இது தவிர ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும் சுதர்சன பெருமாளுக்கு துளசி மாலை சூட்டி வழிபடுவதும் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த வாரம் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைகிறது. நீங்கள் உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பண வரவுகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யாரை நம்பி எந்த பொறுப்பை கொடுத்தாலும் நீங்க வந்து தகுந்த நபரை தேர்ந்தெடுக்க வேண்டியது முக்கியமே முக்கியமான ஒரு விஷயமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ நமது வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது கொடுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். உங்களது நண்பர்களும் அதன் மூலமாக பலன் பெறுவாங்க. நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான தினசரி மற்றும் வார rasi palangalai உடனடியாக பெறுவதற்கு, மொபைலில் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைப்பதற்கு, வார rasi palangalum உங்களுக்கு கிடைப்பதற்கு இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போதான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக நீங்க பதிவிடலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.